சிரேஷ்ட பிரஜைகளுக்கு ரூபாய் 10 லட்சத்துக்கும் குறைவான வைப்புக்கு 3% மேலதிக வட்டி அமைச்சர் அனில் ஜயந்த சபையில் தெரிவிப்பு என்பதாக தலைப்பிடப்படுகிறது. சிரேஷ்ட பிரஜைகளின் நலனை கருத்தில் கொண்டு அவர்களின் நிதி தேவை மீது கவனம் செலுத்தி 10 லட்சம் ரூபாவுக்கும் குறைவான அவர்களது வங்கி வைப்புக்காக மேலதிகமாக 100க்கு 3 வீதத்தை வட்டியாக வழங்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருப்பதாக தொழிலமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான அனில் ஜயந்த அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். எனவே parliament த்தில் எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது இந்த விடயங்களை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். சிரேஷ்ட பிரஜைகள் நலனை கருத்தில் கொண்டு அவர்களின் நிதி தேவை மீது கவனம் செலுத்தி 10 லட்சத்துக்கும் குறைவான அவர்களது வங்கி வைப்புக்காக மேலதிகமாக 100க்கு 3 வீதத்தை வட்டியாக வழங்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருக்கின்றது. மேற்படி மேலதிகமான 3% வட்டிக்கான நிதி இம்முறை வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் வரவு செலவு திட்ட யோசனைக்கு இணங்க எதிர்வரும் ஜூலை 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் சிரேஷ்ட பிரஜைகளுக்கான மேலதிக வட்டியை வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. தடுத்து வைக்கப்பட்டுள்ள வரி என தனியான வேறு வரி எதுவும் கிடையாது. ஒருவர் தனது வருமானத்துக்கு இணங்க செலுத்தும் வரி வீதத்தையே தேசிய வருமான வரி திணைக்களம் அறவிடுகிறது. அந்த முறைமையொன்று மாத்திரமே நடைமுறையில் இருக்கிறது. அந்த வகையில் 0-இலிருந்து 100க்கு 36 வீதம் வரை வரி வீதத்துக்கு அமைவாக முழு வட்டி வீதத்துக்கும் தடுத்து வைப்பு வரி அறவிடப்படுகிறது. வட்டியின் அடிப்படையில் தடுத்து வைப்பு வரியாக தற்போது 5% அறவிடப்படுகிறது. வரி அடிப்படையை விரிவாக்கும் நோக்கில் சர்வதேச நாணயத்துடன் கடன் ஒத்துழைப்புக்கான இரண்டாவது மீளாய்வு பேச்சுவார்த்தையின் போது கலந்துரையாடப்பட்டவாறு 2025ஆம் ஆண்டு வருமானத்துக்கு ஏற்ப இணக்கப்பாடு கண்டுள்ள முறைமையிலேயே அந்த வட்டி வீதம் 100க்கு 10 வீதமாக அதிகரிக்கப்பட்டிருப்பதாக நேற்று முன்தினம் அமைச்சர் அவர்கள் தெரிவித்த அனில் ஜயந்த் அவர்கள் தெரிவித்த கருத்து முக்கியமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.